வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2026 மாசி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் அற்புதமான பதிவாக நாம் பார்க்குறோம். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களே, 2026ஆம் ஆண்டு மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையான ஒரு மாதமாக அந்த மாதம் அமைப்போது. சனி பகவானுடைய சஞ்சாரம், குரு பகவானுடைய அருட்பார்வை, இந்த ரெண்டும் இணைந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பொருளாதார சிக்கல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி கொண்டு வந்துருக்காங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி, மாணவர்களுக்கு வெற்றி, பெண்களுக்கு அனைத்து துறைகளிலும் சாதிக்கக்கூடிய வல்லமை, அனைத்து துறைகளிலும் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் அடையப்போகும் மாற்றங்கள், அதோட வெற்றிக்கான எளிய பரிகாரம், வழிபாடுன்னு சொல்லி இந்த பதிவு வந்து ஒரு சின்ன பதிவாக சுருக்கமாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2026 மாசி மாதத்தில் மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு கிரகநிலை சாதகமாக இருக்கிறனால தொழில், நிதி மற்றும் குடும்பத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு, அதே நேரத்தில் உங்களுக்கான ஒரு பொறுப்பு உணர்வு, பயணங்கள், பண வரவு எல்லாமே சிறப்பாக இருக்குது. சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும்போது ராகு பகவான் 3ஆம் இடத்தில் தைரியத்தையும் திடீர் யோகத்தையும் வந்து தராரு. இந்த மாசி மாதத்திற்கான கிரகநிலையை வந்து சுருக்கமாக பார்த்தா 4ஆம் வீட்டில் மீனத்தில் சனி பகவான், குரு பகவான் 7இல் மிதுனத்தில் இருக்கிறாரு ஜூன் மாதம் வரைக்குமே. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார் 3ஆம் வீட்டில், கேது பகவான் 9 சிம்மத்தில் இருக்கார். கிரக நிலைகள் இதுபோல் இருக்க மூல நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல தொழில் வியாபாரம் இதை பார்க்கும்போது வேலை அதோட வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள், புதிய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக என்னெல்லாம் தடைபட்டு இருந்துச்சோ அதெல்லாமே கிடைக்கும். ஆஃபீஸில் எப்போ போனாலும் எங்கள் ஹையர் ஆஃபீஸர் வந்து சிடுமூஞ்சி காட்டிகிட்டே இருக்கிற, அப்படி சப்போர்ட் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஆஃபீஸர்ஸ் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. தொழில் விரிவடைவதற்கான பயணங்கள் நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ்க்காகவோ உங்கள் ஓன் பிஸ்னஸ்க்காகவோ நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பண வரவு சூப்பராக இருந்தாலுமே சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். குடும்ப தேவைகளுக்காக, படிப்பு செலவுக்காக, அல்லது வந்து ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளுக்காக கொஞ்சம் செலவு இருக்கும். சேமிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சிரமந்தான். கொஞ்சம் எடுத்து ஏதாச்சும் ஒரு 1000 500 எடுத்து வச்சா கூட அது அடுத்த நாள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது. அந்த சொத்தை விற்று உங்களுக்கான சேரை வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் மற்றும் உறவுகளை பார்க்கும்போது குடும்பத்தில் அற்புதமான மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. கணவன் மனைவி இடையே புரிந்து உணர்வு, அதாவது புரிதல் ஏற்படும். இது வந்து 7ஆம் இடத்தில் குரு இருக்கிறனால திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்பு வந்து சூப்பராக இருக்கும். அதே போல் இரண்டாம் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பை வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. இது வந்து குரு அருள் கிடைக்கக்கூடிய காலம். அதாவது சுருக்கமாக சொல்ல குரு பலன்னு சொல்லுவோம் நம்ம ராசியில் ஜாதகத்தில் அந்த குரு பலன் கிடைக்குது. இத்தனை நாளாக மதிக்காத உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உங்களை இனிமேல் நீங்களும் ஒரு மனிதர் தான் அப்படிங்கிறத மதிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு இத்தனை நாளாக படிப்பில் இருந்த அந்த மந்த நிலை மாறி கல்வியில் கவனம் வந்து அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். போட்டியில் வந்து வெற்றி பெறுவது, போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது, நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, நீட்டு ஜேஇ மாதிரி எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சூப்பரான காலம். மேற்படிப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சாதகமான பலன் கிடைக்கும். மேற்படிப்புக்கான நிதி உதவிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த காலம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அடுத்ததாக பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது வேலைக்கு செல்லக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதரிகளுக்கு தடைப்பட்டிருந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் வந்து ஒரு முன்னேற்றம், வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு மட்டும் இல்லாத உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, உங்களுடைய அந்த பிஸ்னஸ் ட்ரிக்ஸு, உங்களுடைய அந்த பிளான் உங்கள் ஆஃபீஸுக்கு வந்து பெரிய வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை வழிநடத்தும் விதமே வந்து சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்து கணக்கு வழக்கு போட்டு அந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறது, வழிநடத்துறது எல்லாமே அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலம், திருமணம், காதுகுத்து, அதே போல் குலதெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன் செலுத்துவது, குடும்பத்தோட ஆன்மீக பயணம் செல்வது மாதிரி சகோதரிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு காலம் இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராக இருந்தாலும் அதிகமான வேலையின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். எப்பவுமே ஒரு தலை சுற்றுற ஒரு ஃபீல் இருக்குது, அப்போ அடிக்கடி காய்ச்சல் வருது, உடல் சோர்ந்து போயிடுது, உடல் டயர்டாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. தனியாக ட்ராவல் பண்ணுறது கூட சில பேர்த்துக்கு பயமாக இருக்குது, வண்டியில் கொண்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே சில சூழ்நிலைகள் வந்து இருக்கிறதுனால தேவையற்ற அன்வான்டாடான பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான ஓய்வு எடுக்கிறது, அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்கிறது, இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிங்கிறனால உடல் சார்ந்து ஆரோக்கியம் சார்ந்து இதை வந்து நீங்கள் தவறாமல் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வந்து சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்படிங்கிறனால இந்த காலம் வந்து அற்புதமான காலம், வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஆனால் நம்மளால் எழுந்து செயல்பட முடியுமானா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா மனசு வந்து ஒத்துழைக்காது, உடம்புக்கு சரியில்லையோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஸோ அதனால் வந்து ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் என்றைக்குமே தவறாமல் செஞ்சுட்டு வாங்க சனிக்கிழமை தோறும். அதே போல் அனுதினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ரெண்டு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து மற்றது எல்லாமே. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் நம்முடைய ராசிநாதனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை நாட்களில் முதலே சொன்ன மாதிரி ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம், வடை மாலை சாட்டலாம், வெற்றிலை மாலை சாட்டலாம். இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெண்ணெய் வந்து தானமாக கொடுக்குறதும் வந்து கொடுக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய தாக்கத்தை குறைக்க மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருந்து தானம், உதவி, உணவு தானம், இது எல்லாமே வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதம் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது, இந்த மாதத்தை வழிபாடு மற்றும் இந்த நான் மேற்சொன்ன அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு மிகப்பெரிய வரமான சிறப்பான மாதமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது கோச்சார பலன் பொது பலன் அப்படின்னாலுமே 100% இது வந்து உங்களுக்கு ஒத்துப்போகனாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலை செய்யும்போது, திருமணம், புதிய முதலீடு, புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு கண்டிப்பாக இந்த மாசி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ள பதிவாக, முன்னெச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.